ஓம் சக்தி. சக்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுங்க சென்னையிலேருந்து ஒரு பக்தருங்க பாத யாத்திரையே வந்தாருங்க. இல்லை மன்றத்துக்காரர் எல்லாரும் சேர்ந்து வந்தாங்க, இவரும் கூட வந்தார். ஆனால் அப்பா வந்து அவருக்கு காய்ச்சலுங்க. இருந்தாலும் வந்து அவர் அதையெல்லாம் பொருட்படுத்தாம பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு பாத யாத்திரையாக கிளம்பிட்டாருங்க. அவர் சம்சாரம் எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க, வேண்டாம் உடம்பு சரியான மாதிரி போய்க்கலாம் அப்படின்னு எல்லாம் கேட்க மாட்டேன்னு அவர் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டாருங்க. சம்சாரம் நிம்மதி இல்லாமல் தவிக்குது. இப்படி இருக்கும் பொழுதுங்க அன்று இரவு வெளிக்கதவை அந்த அம்மா சாத்த வரும் பொழுது அடிகளார் அவர்கள் திண்ணையில் உட்காந்துருக்குறாங்க. உட்காந்து அம்மாவை பார்த்தோன்னே அவங்க அம்மா நீங்கள் இங்கே அப்படின்னு, கவனர் கணவனை பற்றி நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ நிம்மதியாக தூங்கு, நான் விடியும் வரை இந்த திண்ணையிலே உட்காந்து காவல் காக்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்லிட்டு உட்காந்துருந்தாங்க. அதே மாதிரி காலையில் அவங்க வந்து கதவை திறந்து பார்க்கும் பொழுது அது வரைக்கும் இருந்துட்டு அவங்க மறுபடியும் காட்சி கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாங்க. எப்படி பாருங்க. அதே மாதிரி இங்கே இன்னொரு நிகழ்ச்சி இந்த சமயத்தில் நடந்ததுங்க. திருக்கலங்குன்றத்தில் ஒரு சலவை தொழிலாளி, அவர் பௌர்ணமியானா போது சைக்கிள் யாத்திரையா மேல்மருவத்தூர் வந்துடுவார். அந்த சமயம் அவர் சம்சாரம் முழுகாமல் இருந்தது, ஊருக்குள்ள திருட்டு பயம் வேற. அதனால அந்த அம்மா சொல்லுச்சு, இந்த மாதம் போகாதீங்க, ஊருக்குள்ள திருட்டு பயமாக இருக்குது, அடுத்த மாதம் போகலாம், எங்கள் அம்மாவும் துணைக்கு வந்துரு அப்படின்னு சொல்லுது. அவர் கேட்க மாட்டேன்னு, நான் அங்கே போனால் அம்மா இங்கே வந்து உனக்கு காவல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதே மாதிரி இங்கே அன்று இரவு அந்த தொழிலாளியின் மனைவி தெருக்கதவை சாத்தி விட்டு தூங்கலாம் என்று வரும் பொழுது திண்ணையில நம்ம அடிகளார் அவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏம்மா நீ பயப்படுறியா, திருட்டு பயமெல்லாம் இருக்க சொல்லி, அதான் உனக்கு காவலுக்காக நான் வந்திருக்கிறேன், நீ தைரியமாக தூங்கு, நான் வெடியிற வரைக்கும் திண்ணையில் உட்காந்து காவல் காக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு இந்த பொண்ணுமே தைரியமாக கதவை தாளை போட்டு போய் படுத்து தூங்கிடுச்சு. காலையில் எந்திரிச்சு எப்பவும் போல் நல்லா தூக்கம், சூரிய வெளிச்சம் வந்தவனால அவன் திறக்குது. வந்து பார்த்தா திண்ணையில் அடிகளார்கள் அப்போ தான் மறையிறாங்க, காட்சி கொடுத்துட்டு மறையிறாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு யோசனை வருது, ஐயோ நைட்டே இவங்க அம்மா வந்திருந்தாங்களே, நம்ம கேட்டோமே, உங்கள் கோயிலுக்கு தானே எங்கள் வீட்டுக்காரர் போயிருக்காரு அப்படின்னு சொன்னோமே, உங்களை பார்க்கத்தான் போயிருக்காருன்னு சொன்னோமே, அம்மாவும் எனக்கு தெரியும், நான் உனக்கு நீ பயப்படுறேன்னு சொல்லி காவலுக்கு வந்து உட்காந்துருக்குன்னு சொல்லி சொன்னாங்களே, நம்ம கால் வந்து கும்பிடா கும்பிடாம விட்டுட்டோமே, வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடாம விட்டுட்டோமே அப்படின்னு பலவாறு புலம்பிக்கிறாங்க. எல்லாம் அம்மா செய்கிற மாயை தானே சக்திகளே. ஓம் சக்தி.